சாமி வந்து சொல்லுவாங்க, தூண்ல இருப்பாங்க, துரும்புல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம தம்பி பழனி தம்பி எங்கேயுமே இருப்பார். அதனால தான் எல்லாரும் உங்களை கேட்குறாங்க. அருண் தங்கச்சிமா, நீ உனக்கு மட்டும் வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும் மட்டும் வேண்டி நேச்சுரல் சொல்வதெல்லாம் கேட்காத. ஓகேவாடா தங்கச்சிம்மா? முக்கியமாக அக்கா நல்லா இருந்தால் தான் உங்களோட லைவ் போட்டு பேச முடியும். என்ன பழனி தம்பி இப்படி சொல்லி போட்டீங்க தம்பி? அக்காவுக்கு அழுவாச்சி அழுவாச்சியா வருது தம்பி. வாங்கண்ணா, முகிலண்ணா பாருங்க, வாங்கண்ணா. என்னண்ணா சிரிக்கிறீங்க? பழனி தம்பி சோக்கு சோக்கா அடிக்கிறாரு பார்த்தீங்க, அதுக்கு தானே சிரிக்கிறீங்க, எனக்கு தெரியும் அண்ணா. ஹாய், வாங்க தம்பி. ஸ்ரீ நண்பா, ஸ்ரீ நண்பா, இத்தனை நாள் எங்கே போனீங்க நண்பா? அக்காவை நீங்கள் மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? சிரிக்கிறதுக்காகவே வந்துட்டீங்க. அக்கா எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன அதெல்லாம் கிடையாது. வாங்க வாங்க வாங்க, சிரிங்க சிரிங்க. வாய் விட்டா நோய் விட்டு போகும் தம்பி. ஓகேங்களா? நல்லபடியாக சிரிங்க, கொண்டாடுங்க, நல்லபடியாக இருங்க தம்பி. ஸ்ரீ நண்பா, என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஒர்க்கு? வேலைக்கு போனீங்களா? எங்கே போனீங்க தம்பி? என்ன சாப்பாடு? அப்புறம் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பழனி தம்பி, அப்புறம் மணி அண்ணா வணக்கம் தான். மணி தம்பி வாங்க. மணி, இனிய இரவு வணக்கம். குவைத்தில் இருந்து அதை போடலையே மணி, மறந்துட்டீங்களா மணி? அக்காட்டே மணி, என்ன மணி செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா தம்பி? இனிய இரவு வணக்கம் தம்பி. நைட்டு என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்ன டைம் தம்பி உங்கள் குவைத்தில்? என்ன சாப்பாடு தம்பி? அங்கே உங்கள் ஊரில் மழையா தம்பி? நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஐயா மணி? பழனி தம்பி, மணி அண்ணா வணக்கம்ன்றாங்க பழனி தம்பி. முகிலா, எனது உயிரினும் மேலான அன்பு ஸ்ரீ நண்பா, இனிய வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம முகிலண்ணா. என்னாச்சு ஸ்ரீ நண்பா, ஆளையே காணோம், எங்கே போனீங்க? அக்கா லைவாக மறந்துட்டீங்களா? என்ன ஆச்சு முகில் தம்பி? ஸ்ரீ நண்பா, அன்பு மணி, அன்பு மணி அண்ணா, இனிய இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம முகில் அண்ணா. ஸ்ரீலங்காலாம் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம முகிலண்ணா. தம்பி ஸ்ரீ நண்பா, எனது உயிர் ஜெயா நண்பா, அன்புடன் அன்பு இரவு வணக்கம் அன்பு நண்பா அப்படிங்கிறாரு நம்ம ஸ்ரீ நண்பா. மணி தம்பி என்ன சாப்பிட்டீங்க? அக்காவுக்கு பதிலே சொல்ல எப்பா வரலாம். அக்காவுக்கு ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணுங்க, ஓகேவா? புதுசாக வந்திருந்தீங்கன்னா அக்காவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவாப்பா? Like and subscribe guys, all guys, welcome my channel. அனைவருக்கும் இனிய அன்பான இனிய இரவு வணக்கங்கள், வெல்கம்கள். வாங்க வாங்க வாங்க. எனது உயிர் நண்பா ஜெயா நண்பா, அன்புடன் அன்பு இரவு வணக்கம் அன்பு நண்பா அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ நண்பா. ஓகே மணிச்சாமி வாங்க தம்பி. பழனி இனிய இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க மணித்தம்பி. மணித்தம்பி என்ன சாப்பிட்டீங்க? 12 மணிக்கு தான் சாப்பிடுவீங்களா நீங்கள்? சொல்லுங்க.
13வது லைக்கு டன்னு. Thank you நண்பா. எப்படி இருக்கீங்க நண்பா? நல்லா இருக்கீங்களா நண்பா? என்ன சாப்பாடு நண்பா சாப்பிட்டீங்க? விரதமெல்லாம் முடிஞ்சா நண்பா? இன்னும் விரதம் இருக்கா நண்பா? ஜெயா அண்ணா, என்ன அண்ணா மணி எத்தனை? தூங்குறேன் பாய். அப்படியா? எல்லாருக்கும் ஓகே அண்ணா, நல்லபடியாக பாடுங்க. தூங்கி எந்திரிங்க, நாளைக்கு வேலைக்கு போகணும்ல. Okay bye, good night, sweet dreams அண்ணா. ஓகேங்களா? உங்களுக்காகவே நான் இன்னைக்கு போஸ்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் இரவு வணக்கம் சொல்லி ஒரு போட்டிருக்கேன். அதை பாருங்கள். பார்த்துட்டு படுங்க எல்லாரும். நல்லபடியாக கனவு வரும். சரிங்களா? எந்த நினைப்பும் வராது. ஹாய் விஎம்எஸ், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டாச்சாப்பா? இனிய இரவு விஎம்எஸ். என்ன சாப்பாடுப்பா? நைட்டு என்ன டின்னர் சாப்பிட்டீங்கப்பா? உங்கள் ஊரில் மழையா தம்பி? விஎம்எஸ் சொல்லுங்கள் விஎம்எஸ். அனைத்து உறவுகளும் பாய், உறவுகளுக்கும் பாய். என்னாச்சு ஸ்ரீ நண்பா? என்னாச்சு நண்பா? பாய் சொல்லிட்டீங்க, தூங்க போகிறீங்களா? ஓகே நண்பா, லைவுக்கு வந்ததுக்கு மிக நன்றி நண்பா. ஓகே, உங்களை பற்றி தான் எனக்கு காலையில் தெரியும் அக்கா. பக்கத்தில் ஸ்நாக்ஸ் எடுத்து வந்து வைத்து விட்டீர்களா அக்கா? நீங்கள் இப்போது அக்கா, நீங்கள் ஃபீல் பண்ணுங்க அக்கா. நீங்கள் தம்பி, அக்காவுக்கு அப்பப்போ கிறுகிறுன்னு வந்துடுதுயா. பக்கத்தில் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே பண்ணாதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக, இல்லாட்டி தூங்கிடுவேன் அக்கா. லைவ்ல யாருமே இல்லைன்னா தூங்கிடுவேன் தம்பி. அதுக்காகவே எதையாவது வச்சுட்டு கச்சக்கு முச்சக்கு அச்சக்கு புச்சக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே பேசினா தானே தம்பி. சரி, நீங்கள் என்ன இருப்பீங்கன்னு நினைப்ப.